Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பாரிஸ்ல லைவ் வீடியோ வந்திருக்கேன். வாங்க, காலையில வந்து டென் தேர்ட்டிக்கு எவ்வளோ கூட்டமாக இருக்கு. ஸோ நேராக தெரியுது இல்லையா கோயில், அது வந்து சிவனும் பெருமாளும் சேர்ந்த கோயில் தான். காட்டுறேன் வாங்க. இது ரொம்ப பழகிய கோவிலுங்க. ஸோ இப்படிதான் இருக்கும் காலையில, அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். ரோடுலாம் போட்டிருக்காங்க. கோயிலுக்கு வந்து சனிக்கிழமை வந்து வருவேன். மாசம் மாசம் நான் வந்து சாட்டர்டே டைம் வரும்போது அந்த கோவிலுக்கு போவேன். இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை. வாங்க, கோயில்ல கூட்டம் இருக்காதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஏ கேப்பட்ட இதுதான் சென்னை பாரிஸ் கடலாம் தெரியுதா? Wholesale and retail. இப்படி வெளியே இருக்கிற கடைங்கெல்லாம் ரீட்டைல் ஷாப். இது எல்லாமே ரீட்டைல் ஷாப் தான். ஹோல்சேல் கடை எல்லாமே உள்ள இருக்கும். Sky international. So இந்த கோவில் தான் காட்டுறேன், கிராஸ் பண்ணிக்கலாம். சென்னை மல்லீஸ்வரர் திருக்கோவில், சென்னை கேசவ பெருமாள், ரெண்டு பேர் கோயிலுமே இங்கதான் இருக்கு. ஸோ இது உள்ள போயிட்டு நம்ம அந்த பக்கமா வரலாம். இது ரொம்ப ரொம்ப பழமையான கோவிலுங்க. எத்தனை பழமையான கோயில் நான் உள்ள போய் சொல்றேன். ஒருவேளை ஃபோன் not அலௌடுன்னா எடுக்க முடியாது. அக்கா விடலாமா?
இந்த பூ கட்டுறவங்க தாம்மா விடணும்.
நானே ஒரு நாள் தாங்க வரேன். நான்
இது வில்வ மரம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க பழம், வில்வ பழம் பெருசு பெருசா. இந்த பூ பாத்தீங்களா, டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த இந்த கோயிலுக்கு இந்த பக்கம் கூட வழி இருக்கா? ரெண்டு கோயிலுமே ஜாயிண்டா இருக்கும். மனசு இருந்தா கோயிலுக்கு வந்துடலாம். எப்பயுமே அருணகிரிநாதர் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. சிவனுக்கு அழகா அபிஷேகம் பண்றாங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் சிவாய, ஓம் நம சிவாய. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், கோவில் உங்களுக்கு நல்லா சுத்தி காமிச்சிட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபுல்லா எடுத்திருக்கேன், போய் பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம பாரிஸ் ஷாப்பிங் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.